தியேட்டர்கள் இல்லாத இராமநாதபுரம் மாவட்டம். அதாவது இராமநாதபுரம் மாவட்டம் ஒரு மிகப்பெரிய மாவட்டமாக இருந்தது ஒரு காலத்தில். இராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை இந்த மாவட்டங்கள்லாம் ராமநாதபுரத்தோடு தான் இணைஞ்சிருந்தது. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இந்த மாவட்டங்கள்லாம் பிரிக்கப்பட்டது. இன்றைக்கி விருதுநகர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், அருப்புக்கோட்டை, விருதுநகர் தலைநகரம் விருதுநகர், ராஜபாளையம், சிவகாசி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா நிறையா தியேட்டர்கள் இருக்குது. நிறையா நல்லா புது புது படங்கள்லாம் திரையிடப்படுது. எல்லா ஊர்லேயும் பெரிய பெரிய தியேட்டர்கள் இருக்குது. இதே மாதிரி நம்ம பக்கத்து மாவட்டம் சிவகங்கை, அந்த மாவட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி, தேவக்கோட்டை, மானாமதுரை இந்த மாதிரி இடத்துலலாம் நிறையா தியேட்டர்கள் இருக்குது. இங்கேயும் வந்து நல்ல நல்ல புதிய படங்கள் திரையிடப்படுது. ஆனால் இராமநாதபுரம் மாவட்டத்தில் தலைநகரம் ராமநாதபுரத்தை தவிர வேறு எங்கேயுமே தியேட்டர் இல்லை. இன்றைக்கி தான் சாயல்குடியில் வசந்த் அப்படின்னு ஒரு தேட்டர் திறக்கிறதா ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். இராமநாதபுரம் மாவட்டத்தில் தேட்டரே இல்லாத ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தான். ஏன்னா பரமக்குடி வந்து இராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய நகரம் பரமக்குடி. இந்த இராமநாதபுரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய நகரமாக இருந்த பரமக்குடி தான் கமலஹாசனோட பிறந்த ஒரு ரவி தேட்டர்னு ஒரு மிக பிரபலமான தேட்டர் இருந்துச்சு. இங்கே தான் கமலஹாசன் வந்து மதுரை வீரன் படத்தெல்லாம் அடிக்கடி பார்த்ததா வந்து சின்ன வயசில் அடிக்கடி போய் அந்த படத்தை போய் பார்த்ததாலாம் பேட்டி கொடுத்துருப்பார். மதுரை வீரன் ஒரு படம் அந்த காலத்து தேட்டரு ரவி தேட்டர்னு பாரம்பரியமாக இருந்தது. சில வருஷங்களுக்கு முன்னாடி ரவி தேட்டரு கடைசி வரை இருந்தது ரவி தேட்டர் தான். அங்கே ஓம் சண்முகா, எஸ்பிஎம் இந்த மாதிரி நிறையா தேட்டர்கள் இருந்துச்சு பரமக்குடியில். எல்லா தேட்டரையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கடைசியாக ரவி தேட்டர் மட்டும் இருந்துச்சு. ரவி தேட்டரையும் வந்து இப்போ சமீபத்தில் சில வருடங்களுக்கு முன்னால் அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் பரமக்குடி நகரம் ராமநாதபுரத்துக்கு அடுத்த மிகப்பெரிய நகரம் பரமக்குடி தான். வர்த்தக தலைநகரம் அப்படின்னு சொல்லலாம் பரமக்குடி இராமநாதபுரம் மாவட்டத்தில். அந்த இல்லை இராமநாதபுரம் மாவட்டத்தில் கீழக்கரை, ராமேஸ்வரம் போன்ற நகராட்சிகள் இருக்குது. இங்கேயும் வந்து எந்த தேட்டரும் இல்லை. இங்கே தேட்டர்லாம் இருந்துச்சு. ராமேஸ்வரத்தில் ஒரு பழைய டூரிங் டாக்கீஸ் இருந்துச்சு. கீழக்கரையில் டூரிங் டாக்கீஸ் இருந்துச்சு. அதுவும் இப்போ கிடையாது. அந்த மாதிரி தேட்டர்களும் கிடையாது. சின்ன ஒரு பழைய படங்கள் போடுற அளவு கூட ஒரு சின்ன தேட்டர் இல்லைங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். இராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்கேயுமே வந்து ராமநாதபுரத்தை தவிர வேறு எங்கேயுமே தேட்டர் இல்லைங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். ஆர்எஸ் மங்கலம்னு ஒரு ஊர் பக்கத்தில் பேரூராட்சி, அங்கேயும் தேட்டர் இருந்துச்சு. சின்ன சின்ன தேட்டர்கள்லாம் இருந்துச்சு. இராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரத்தை தவிர எங்கேயுமே தேட்டர் இல்லை, இதுவரை இல்லை. இன்றைக்கி தான் சாயல்குடி இராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்னொரு ஒரு பேரூராட்சி சாயல்குடிங்கிற ஊரில் இன்றைக்கி தான் ஒரு தேட்டர் திறக்கிறதா நியூஸ் ஒன்று பார்த்தேன். இது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ஒரு மிகப்பெரிய மாவட்டத்தில் மாவட்ட தலைநகரத்தை தவிர வேறு எந்த ஊர்லேயும் பெரிய தேட்டரோ சின்ன தேட்டரோ டூரிங் டாக்கீஸோ எதுவுமே இல்லைங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது எனக்கு.